To Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சமையல் வீடியோ கிடையாது, ரிப்பேரிங் வீடியோ கிடையாது. இந்த மிஷினை பற்றி ஒரு சின்ன ஒரு அப்டேட் கொடுக்க போகிறேன். இந்த மிஷின் நான் வாங்கினேன் எனக்கு யூஸ்க்காக. இப்போ வந்து எனக்கு இந்த மிஷினுக்கு வேலை இல்லாமல் இருக்குது. ஏன் வேலை இல்லாமல் இருக்குது, எதுக்கு வேலை இல்லாமல் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மிஷினை நான் சேல் பண்ணலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்கும் வேணும்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு நாங்கள் அனுப்பி தரோம். வேணும் என்றால் நான் அதோட ரேட் உங்களுக்கு தரேன், சரிங்களா? இதை இதை மேலே இருக்கிறத வேண்டாத ஜாமான்லாம் எடுத்துருக்கு, அதை எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் என் மிஷினை வந்து இந்த மிஷின் வந்து டெவலப் பண்ணணும், பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு சொல்லி தான் வந்து நான் வாங்கினேன். ஆனால் நான் நினச்சது ஒன்று, அது நடந்தது ஒன்றாச்சு. 2 வருஷம் ஆகிட்டு இப்போ அதை நாங்கள் ஒரே ஒரு நாள் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். எங்களுக்கு மெயினாக இதுக்குள்ளே வந்து காப்பர் ஒயர்லாம் கொஞ்சம் ரேராக கிடைக்கிது. ப்ளஸ் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாகுது. இப்போ அது வந்து மெயின் ரீசன் கிடையாது. ஃபஸ்ட்டு இந்த மிஷின் வாங்குறதுக்கு நாங்கள் வெளியே கொடுத்து தான் எல்லாம் வைண்டிங் பண்ணிக்கிட்டோம். அவர் நாங்கள் டெய்லி ஒரு 10-12 ஃபேன் கொடுப்போம். அவர் பாவம் ஒரு சிறு தொழிலாளி, ரொம்ப கஷ்டப்பட்டவர். அவர் சொல்கிறார், திடீர்னு நீங்கள் எங்கள்கிட்ட வேலையை நிப்பாட்டிட்டுனா உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோமே, ஏன் அப்படி நிப்பாட்டுறீங்க அப்படின்னு கேட்டார். அது ஒரு நமக்கு ஒரு வருத்தமாக போச்சு. ஏன்னா நான் காப்பர் வாங்கி செய்கிறனால எனக்கு பெரிய லாபமும் இல்லை, வெளியே கொடுத்து நான் செய்கிறனால பெரிய நஷ்டமும் இல்லை, ஈக்குவல் தான். ப்ளஸ் நான் வெளியே கொடுத்து செய்கிறனால எனக்கு 10 காசு வந்து எக்ஸ்ட்ரா கையில் மிஞ்சுற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம லாபத்தை தானே பார்க்கணும். இப்போ நான் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கச்சா முச்சான் கிடக்கு, கண்டுக்காதீங்க. இப்போ நான் ரீசன் நான் சொன்னால் புரிஞ்சிருக்கும். வெளியே கொடுத்து செய்கிறதுக்கும் நாங்கள் வயர் வாங்குறதுக்கும் என்னென்னு. வயரை கொடுத்து வாங்கலான்னா குறைஞ்சதுக்கு டெய்லி ஒரு 50 பீஸ் நம்ம ஃபேன் வந்து வைண்டிங் பண்ணால் நமக்கு அது பெரிய பல்கில் லாபம். இது டெய்லி 5-6 5-6 செய்யும் போது வந்து என்ன ஆகுது, கொஞ்சம் எங்களுக்கு பைசா வந்து காப்பர் வந்து ரோலில் வரும். அது வந்து 25 கிலோ, 30 கிலோ, 10 கிலோ அப்படி தான் ஆகுது. சில நேரத்தில் எனக்கு அந்த 10 கிலோ வாங்குறது கூட எனக்கு பைசா வந்து முடியறது இல்லை. வெளியே கொடுக்குறனால எங்களால் ஒருத்தவங்களுக்கு தொழில் நான் கிடைக்குன்னு நினைக்கும் போது அது வந்து கொஞ்சம் மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குது. ஆனால் புது மிஷின் நாங்கள் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும் தான் யூஸ் பண்ணோம். இதோட மற்றபடி உள்ளே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரேக் கொடுத்துருக்காங்க. இந்த மிஷினில் வந்து இதில் வந்து இப்படி நம்ம வந்து ரோட்ரு செட் பண்ணணும். அதோட ஜாமான் ஃபுல்லாமே இருக்குது. இதோட எல்லங்கி A to Z எல்லாமே இருக்குது. எங்களை நம்பி ஒரு தொழிலாளி இருக்கார், அவங்களுக்கு நம்ம பாதிப்பு வந்துருமோ நினச்சி தான் இதை பண்ணி யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருக்கேன். நாங்கள் எல்லாமே இப்போ வெளியே தான் கொடுக்குறோம். என் வீடியோ பார்க்குற யாராவது உங்களுக்கு இந்த மிஷின் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன ரேட்டுக்கு வாங்கினா அதே ரேட்டில் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஏன்னா இது இப்போ நாங்கள் யூஸ் பண்ணுறது இல்லை, சும்மா அதுக்கு ஒரு டேபிளுக்கு இடம் அடைச்சிட்டு வந்து இருக்க மாதிரி இருக்குது. யாராவது யூஸ் பண்ணட்டும் நான் நினைக்கிறேன். கடந்து அப்படியே கடந்துட்டு போட்டு எனக்கு இது வந்து தான் வந்து பெரிய ஒரு இது இல்லை. இருந்தாலும் யாருக்காவது யூஸ் ஆகும். சும்மா நம்ம இடத்த அடைச்சி போட்டு ஆசைப்பட்டு வாங்கினேன், ஆனால் அது முடியாமல் போயிட்டு.
எங்களுக்கு இப்போ இந்த மிஷின் வந்து யூஸும் இல்லை. என் வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்களை மாதிரி வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. சில வந்து அறிகுறிலாம் கேட்குறீங்க. உங்களுக்கு எதுவும் வேணும்னா சொல்லுங்கள். மும்பையில் முக்குக்கு முக்கு எங்களை மாதிரி வியாபாரம் பண்ணுறவங்க இருக்காங்க. இது வந்து நம்ம வந்து என்ன வேலை செய்யணும் உங்களுக்கு காட்டுறேண்ணா. இது வந்து இந்த மாதிரி சீலிங் ஃபேன் ஸ்டார்டர் ரெடி பண்ணுறது. இது வந்து சின்ன சைஸ் வந்து நம்ம இங்கே வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். சின்னது பெருசு இங்கே வந்து நமக்கு அட்டாச் பண்ணிக்கலாம். சின்னது பெருசெல்லாம் ஓகே. அதனால் இப்போ நாங்கள் இதெல்லாம் வெளியே கொடுத்து செய்கிறனால வந்து எங்களுக்கு டைம் இல்லாதனால வந்து இந்த மிஷினை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன ரேட்டில் வாங்கினா அதே ரேட்டில் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இது நிறைய யூஸும் கிடையாது. இதுக்கேற்ற உங்களுக்கு எல்லாமே இங்கே மாட்டுற பிளேட்டு எல்லாமே செட்டாக இருக்குது. எல்லாம் A to Z இதோட உங்களுக்கு தந்துடுவேன் நான். இது வந்து டேபிள் ஃபேன் காயில், உங்களுக்கு வேலை பார்க்குறவங்க தெரியும். இது வந்து இந்த மிஷினில் கனெக்ட் ஆகாது. இது வெறும் நம்ம சீலிங் ஃபேன் ஸ்டார்டர் ரெடி பண்ணுற மிஷின். நீங்கள் நினைக்கிற மாதிரி இது பழசு கிடையாது. வாங்கி 2 வருஷம் ஒரு நாள் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதை நான் ஏன் கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன்னா, அப்போவே எங்களை கையில் இருக்க காசை போட்டு நாங்கள் வெளியே வியாபாரத்தை செஞ்சு வாங்கிக்கிறோம். அது எனக்கு கொஞ்சம் பெரிய அளவுக்கு பைசா செலவு பண்ணுறது. மொத்தமாக எனக்கு காப்பர் வாங்கும் போது அதில் பெரிய அமௌண்ட்டு போகுது. அதுதான் என்னோடய ப்ராப்ளம். உங்களுக்கு யாருக்காவது இந்த மிஷின் வேணுன்னா கண்டிப்பாக என்ன அணுகுங்க, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் இதோட ரிவ்யூ எல்லாம் தரேன். என்னோட இந்த மிஷின் கொடுக்குற ரீசன் இதுதான். சும்மா வச்சிருந்து இடத்தே அடைக்கிது, ஒன்றும் எங்களுக்கு யூஸும் இல்லை. இதை கொடுத்துட்டு அந்த பைசாவை வந்து நான் கொஞ்சம் கடைங்களுக்கு கொஞ்சம் ஜாமான் வாங்கி போடலாம்னு நினைக்கிறேன். டெய்லி டெய்லி 2000 3000 வாங்குறது மொத்தமாக வாங்கி போட்டால் நான் எங்களுக்குமே ஒரு வருமானத்தை பார்க்கலாம், ஒரு வியாபாரத்தை பிடிச்சிடலாம் நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு நீங்கள் அணுகுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுமா யாரும் வேணால் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye. ஆசைப்பட்டு வாங்கின பொருள் இப்போது நமக்கு யூஸ் இல்லை, இப்போ வச்சு பிரயோஜனம் இல்லை. நமக்கு அதோட பலன் அடையலைனாலும் யாராவது அடைஞ்சிட்டு போகட்டும். ஏன்னா எங்களுக்கு இங்கே நிறைய பேர் வந்து வைண்டிங் பண்ணுறதுக்கு போட்டி போட்டு நான் செய்கிறேன் நீ செய்கிறேன், 10 ரூபா குறைச்சி தாங்க, 5 ரூபா குறைச்சி தாங்க, 20 ரூபா குறைச்சி தாங்கன்னு கேட்குறக்கு ஆள் இருக்காங்க. அப்போ இது வாங்கி வேஸ்ட் தானே பார்த்தீங்களா? எங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு இவ்வளோ குரூப்பில் பழக்கம் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறைய பேர் நாங்கள் செஞ்சு தரோம், நாங்கள் செஞ்சு தரோம் சொன்னால் அப்புறம் 10 ரூபா லாபம் இருக்குது. அதனால தான் இந்த மிஷின் நான் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, love you. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Tata, bye bye.